வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவி கொண்டிருக்கின்ற யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும், என் கற்பனை கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய எனது சிந்தனை கருவானது கல்வி கற்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற ஒரு கதை. அதன் தலைப்பானது கல்வி வானில் சிறகடிக்க ஆசையா என்ற கேள்விக்குரியது. கேள்வியின் நோக்கத்தை கதையினுள் காண்போம். திருவழுவூரில் அன்று பொழுது புலர்ந்தது. அன்று ஞாயிற்றுக்கிழமை வேறு. அவ்வூரில் அங்குள்ள வீட்டுத் தலைவி திருமதி கன்னியம்மாள் மட்டும் அன்றும் சரி, இரவு பொழுது எப்பொழுது நித்தமும் உறங்கினாள், எப்பொழுது காலையில் எழுந்தாள் என்பது அவளுக்கே தெரியாது. இருந்தாலும் தன் வீட்டு பொறுப்பு வேலைகளை தொடர்வாள் என்பது அவளின் வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ. ஆனால் தாயின் மூத்த மகளாம் கனிவுமிக்க 6ஆம் வகுப்பு படிக்கும் அந்த செல்வி வர்ஷாவுக்கு மட்டும் தாய் படும் பாட்டை ஒவ்வொரு நாளும் நினைத்து கண்ணீர் விட்டாள். இவள் தாய் படும்பாட்டை ஒவ்வொரு நாளும் நினைத்தபோது விம்மி அழுது கொண்டே இருப்பாள். இவள் தாய்க்கு தக்க தேவையான நேரங்களில் உதவிடச் சென்றாலும் கன்னியம்மாள் தடுத்தே நிற்பாள். அதோடு மட்டுமல்ல, வர்ஷா கண்ணு, நீ போய் படிப்பில் கவனம் செலுத்தும்மா. என்னை போன்று உழைத்து உழைத்து அடுப்பங்கரையே கதி என்று கிடக்கும் என்னை போன்றோர் ஓடாய் தேய்ந்து போகும் பரிதாப நிலை உனக்கு வரவேண்டாம் அம்மா. என்ன செய்வது, என் ஆரம்ப வளர்ப்பு நேரத்தில் என் பெற்றோர்கள் எனக்கு கல்வி அறிவு பற்றி சொல்லித்தரவில்லையே. அப்பொழுது எனக்கு அந்த படிப்பு எண்ணங்கள் கூட வரவே இல்லை. காரணம், அப்படிப்பட்ட அறியாத சூழல். பள்ளிக்கூடத்தை நினைத்தாலே எனக்கு பயமாக இருக்கும். காரணம், அப்போதெல்லாம் சிறைச்சாலையில் வழங்கப்படும் தண்டனைகள் தண்டிப்புகள் போல மிகவும் பள்ளி கல்வி வளாகங்கள் இருக்குமாம். படிப்பு விஷயத்தில், கல்வி விஷயத்தில் ஆசிரியர்கள் பிரம்பு அடி கொண்டும் நிமிட்டாம்பழம் கொண்டும் எச்சரிக்கை செய்வார்கள். அது என்ன நிமிட்டாம்பழம் என்றால், அது தொடையில் நறுக்கென்று கிள்ளுவது.
என்றும் கேள்விப்பட்டுள்ளேன். அதற்கு பயந்து அந்த அடிகளை நான் வாங்கி கல்வியில் உயராமல் போய்விட்டேன். அடுப்பங்கரையிலும் மற்றும் இன்று நான் வருவோர்க்கும் போவோர்க்கும் தவறாத பணிவிடைகள் வீட்டில் செய்வதிலும் உன் தகப்பனார் செங்கண்ணருக்கு பயந்து பயந்து செய்திடும் உழைப்பு என்கின்ற மாபெரும் அடிகள்தான் எனக்கு இப்படி பழக்கப்பட்டு விட்டது. இப்படியே போனால் என் உடம்பாம் இந்த வண்டி எனக்கு எத்தனை நாள் தாக்கு பிடிக்கும் என்று தெரியாமல் கலங்குகின்றேன் வர்ஷா. அது மட்டுமல்ல, எனது கடைசி இறுதி நாளையும் நான் எண்ணிக்கொண்டுதான் இருக்கின்றேன் என்று கண்ணீர் வடித்த கன்னியம்மாள் மகள் வர்ஷாவை அணைத்து முத்தமிட்டு, நீயாவது கண்ணே வர்ஷா, பெண் குலத்திற்கு படித்து பெருமை சேரும்மா. இந்த அடிமை போன்ற போக்கு என்னோடு தொலையட்டும். அடுப்பங்கரை சிறைவாசம் வேண்டாம். கூண்டு கிளியாக நீயும் அடைபட்டு கிடக்க வேண்டாம். புரிந்து கொள் வர்ஷா, சிறகடித்து பறந்துவிடு. கல்வி கற்காமல் சில ஆண் ஆதிக்கக்காரர்களிடம் கூண்டு கிளியாய் மாட்டி தொலைந்து விடாதே வர்ஷா என்று ஒவ்வொரு நாளும் தன் வேலைகளையும் பார்த்து கொண்டே தன் மகளுக்கு அறிவுரைகள் புத்தி கூறுவாள் கன்னியம்மாள். இது அவள் மகளுக்கு மட்டும் கூறுவதல்ல, பயிலாத யாவர்க்கும் ஆண்களுக்கு உட்பட கூறுகின்ற அறிவுரை என்பதை நாம் அறிய வேண்டும். கன்னியம்மாளை காணும் படித்தவர்கள் அவள் படும்பாட்டை நித்தமும் காண்பவர்கள்தான் அந்த திருவழுவூரில். கூண்டுக்கிளியான கன்னியம்மாள் தன் இல்லற வாழ்வில் ஈடுபட்டு கடமை தவறாது கன்னித்தன்மை கழிந்திருந்தாலும் படிப்பு கல்வி என்கின்ற அந்த கன்னித்தன்மையை உடையவளாக அதை ஏற்று வாழவில்லையே என்றும் வருந்தினர். தகப்பன் செங்கண்ணனுக்கும் இப்போதுதான் வர்ஷாவின் போக்கால் தெரிய வந்தது. அவள் தாயை கன்னியம்மாளை படிக்க வைக்காத குற்ற உணர்வு தற்போது அவனுக்கு ஏற்பட்டு விட்டது. இதை கூட மகள் வர்ஷா அறிந்தே வைத்திருந்தாள். கன்னியம்மாள் அப்போது நினைத்திருந்தால் திருமணத்திற்கு முன்பும் பின்பும் கூட படித்திருக்கலாம். விதி யாரை விட்டது? அப்பொழுது ஒன்றும் கன்னியம்மாளுக்கு அதிக வயதும் ஆகிவிடவில்லை. புகுந்த குடும்பத்திற்கு பயந்து கூட படிப்பு என்ற எண்ணத்தை வெளிப்படுத்தாமல் போயிருப்பதற்கு அக்கால சூழல் வாய்ப்புகள் அளிக்கும் என்பதும் உண்மையே, வாய்ப்புகள் அளிக்காது என்பதும் உண்மையே.
ஒரு முறை திங்கட்கிழமை வழக்கம்போல் வர்ஷா பள்ளிக்கு சென்றிட வேண்டியவள் அன்று பார்த்து திடீரென்று மட்டம் போட்டாள். அதாவது பள்ளிக்கு செல்லாமல் மறுத்து நின்று விட்டாள். அதை கண்ட தகப்பன் கண் சிவந்து போனான் செங்கண்ணன் தன் பெயருக்கு ஏற்ப. அப்போது செங்கண்ணன் கூறினார், எனக்கு நீயும் உன் வழி வர்ஷா, குற்ற உணர்வை ஏற்படுத்த வேண்டாம், பள்ளிக்கு புறப்படு என்று கட்டளையிட்டார். உடனே வர்ஷா தேங்கி நின்றவள், அப்பா, என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள். அம்மா படும்பாட்டை என்னால் உங்களைப் போல் இரக்கமற்று நாளும் வேடிக்கை பார்க்க என்னால் முடியாது. என்னால் முடிந்த உதவிகளை இனி எப்போதும் அம்மாவுக்கு செய்து அவளுக்கும் என் தாய்க்கும் சற்று ஓய்வு கொடுக்க எண்ணிவிட்டேன். அண்ணனும் தங்கைகளும் வேண்டுமானால் பள்ளிக்கு செல்லட்டுமே. அம்மாவுக்கு வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக தோழியாக இருக்கவும் நான் முடிவு செய்துவிட்டேன் என்று கண்டிப்பாய் சொல்லிவிட்டாள் வர்ஷா, ஒரு வளர்ப்பு தாயைப் போல. தன் பொருட்டு இப்படி ஏக்கம் கொள்வதை நினைத்து பெருமைப்பட்டாலும் தாய் கன்னியம்மாள் தன்போல் வர்ஷா வீட்டுச் சிறை கைதி ஆக வேண்டாம் என்று உணர்ந்தவள். வர்ஷா முடிவுக்கு தகப்பனும் கூட ஒருவேளை சரி என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்று பயந்து வர்ஷா படிப்பு வீணாகுமே என்று நடுங்கி அவள் படிக்கும் பள்ளி தலைமை ஆசிரியையாம் கீதா ராணியிடம் தானும் முறையிட்டாள் மகள் தொடர்ந்து படிக்க வேண்டும் என்பதற்காக நேரில். பின்பு ஒரு நாள் தலைமை ஆசிரியை அன்பான அழைப்பை கொடுத்தாள். ஒரு சில நாட்களுக்கு பின் ஏற்ற வர்ஷா தலைமை ஆசிரியர் வீட்டிற்கு தகப்பனுடன் சென்றாள். தலைமை ஆசிரியை கீதாராணி அவரது பெயருக்கு ஏற்ப நல்ல கல்வி மேம்பாட்டு குறித்த அறிவுரைகளாம் கீயை, அந்த சாவியை முறுக்கிவிட்டாள் என்றே சொல்ல வேண்டும். கீ தா தந்த கீ என்னும் சாவியானது தற்போது வர்ஷா மண்டைக்குள் வேலை செய்தது. புத்தி வந்தது. எதன் காரணமாக? தலைமை ஆசிரியர் அவளிடம் கூறியதாவது, வர்ஷா, உனது வீட்டு பொறுப்பு உணர்வை நானும் கண்டும் கேட்டும் மிகவும் பெருமைப்படுகின்றேன். நானும் ஒரு பெண்தானே. எனக்கும் உன்னை போன்ற மகள்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? நான் என்ன செய்வது என்று கருதுகிறாயா? நானும் படிக்கத்தான் வைத்து கொண்டுள்ளேன். ஒரு பெண்ணால் மட்டுமே ஒரு பெண்ணை மட்டும் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியும். அது தவறு இல்லை. ஆனால் அதை நீ படித்து கொண்டே நீ உன் தாய்க்கு ஓய்வு நேரங்களில் உதவலாமே. கல்வியே முதலில் நம் அறிவுக்கண்களை திறக்கும். அதை முதலில் நீயும் யாவரும் உணர வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் அறிவுச் சுடரால் திகழ்ந்திட வேண்டுமென்றால் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பெண்களும் கல்வியில் சிறக்க கற்றிருக்க வேண்டும். பட்டங்கள் ஆளவும் சட்டங்கள் செய்வதும் என்ற கவிமணியின் கனவுகள் நிறைவேற வேண்டும். நாட்டின் கண்களும் மனிதகுலத்தின் விழியும் பெண்களேதான் என்பதை நீ உணர்ந்து பார். உலகம் மேலும் மேலும் உயர்ந்து வளர்ந்து ஓங்கிட பெண்குலம் உயர்வு பெற வேண்டும் என்பதை நீ மனதில் பதிய வைத்துக்கொள். திருவிக்கா கூட பெண்ணின் பெருமையை எப்படி கூறுகிறார் தெரியுமா? நன்றாக கேள். பெண்மை, அதே போல இறைமை, தாய்மை. இப்படி பெண்மை, தாய்மை, இறைமை என்றதை நீயும் எண்ணி பார்க்க வேண்டாமா? சிந்தித்து பார் வர்ஷா. படிக்க படிக்க இதன் பொருளாழம் உனக்கும் புரியும். ஒரு பெண் கல்வி நேர்மை வழிதான் நல்லவளாக அவள் வாழ முடியும். அப்படி நல்லவளாக இருந்தால்தான் அந்த குடும்பமே ஒரு பல்கலைக்கழகமாக மாறி சிறப்படையும் என்பதை உணர வேண்டும். திருக்குறளும் இது பற்றி எடுத்துரைக்குமே, நீ படித்துப்பார். சங்க காலத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் கல்வி அறிவு பெற்று விளங்கியமையை நீ உன் படிப்பால் இனி போக போக அறிந்து கொள்வாய். இடைக்காலத்தில் பெண்களை அடிமைப்படுத்தி கூண்டு கிளிகள் ஆக்கினர். இன்றும் கூட சில ஆண் வர்க்கங்கள் அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்ற பழைய பஞ்சாங்க பாட்டையே பாடி பாடி சிலர் தங்கள் செல்வ பலத்தினால் தங்கள் சுய தேவைக்காக மட்டும் அதை பூர்த்தி செய்து கொள்ள பெண்களை அடிமையாக்கி இரும்பு திரை போட்டு அடுப்பங்கரை என்ற சிறைச்சாலைக்குள் அடைக்க பார்க்கின்றனர். அதற்கு நாமும் முற்றிலும் இடம் கொடுத்து விடக்கூடாது வர்ஷா. குடும்ப பொறுப்பில் யாவரும் சேர்ந்தே பணிச்சுமையை குறைக்கலாமே. பெண்கள் மட்டுமே என்பது நியாயம் இல்லையே வர்ஷா. வருஷா வருஷம் இப்படியே பெண்கள் நிலை அடிமைப்பட்டுத்தான் கிடக்க வேண்டுமா? இன்றைய நிலையை பார் வர்ஷா, முன்னேற்றம் அடைந்து வருகிறார்கள் அல்லவா? நீ மட்டும் என்ன அதற்கு விதிவிலக்கா? கல்வியை போற்று, அதை ஏற்று நீ போராடு.
சமையல் கட்டிலும் என்கின்ற அடிமை விலங்கினை உடைத்து எறிந்து விடு வர்ஷா. பாசத்திற்கும் தவிர்க்க முடியாத தேவைகளுக்கும் மட்டும் நாமும் என்றும் உதவி நிரூபிக்கலாம் அல்லவா? வர்ஷா, உன் தாய் போன்றவர்களால் மேலும் கற்றவர்களால் மட்டும்தான் படிப்பு வழியே நல்ல குழந்தைகளாக எவரையும் உருவாக்க முடியும். அந்த ஆவல்தான் உனக்கு தாய்க்கும் படிக்காவிட்டாலும் இருந்திருக்கிறது. நல்லவள் ஆவதும் நல்லவர் ஆவதும் தீயவர்கள் ஆவதும் தாய்மை அவர்கள் வளர்ப்பில்தான் உள்ளது. சமூக கொடுமைகளை எதிர்க்கும் துணிவு கல்வி கற்ற பெண்களால் தான் முடியும் என்பதை நீ நிரூபித்து காட்ட வேண்டாமா? கல்வி கற்ற பெண்கள்தான் தன் குடும்பத்தை இன்றும் சிக்கனமாக வழிநடத்தும் பொறுப்பில் உள்ளார்கள். ஏன் நாட்டையே ஆளும் தகுதியும் பெற்றுவிட்டார்கள். ஆண்மகன் கல்வி கற்றால் அது அவனுக்கு மட்டுமே சுயநலத்தோடு பயன்படுகின்றது. ஆனால் ஒரு பெண் மகள் கற்றால் அக்குடும்பம் முழுமைக்கும் பாதுகாப்பு அளிக்குமே. யோசித்துப்பார் வர்ஷா, திகைத்து நிற்காதே. குழந்தைகளை பேணி வளர்க்கவும் அவளுக்கு கற்றுக் கொடுக்கவும் கல்வி உதவிடுமே. நன்றாக சிந்தித்து முடிவு எடு வர்ஷா. பெண்களின் பெருமையை எடுபட வைக்கவும் அவர்களை முன்னேற வைக்கவும் விடுதலை சிறகடித்து பறந்திடவும் அவர்களது விடா ஊக்கமாம் கல்வி முயற்சியினால் மட்டுமே முடியும் என்பதை உன் வழியே நிரூபித்து காட்ட வேண்டாமா வர்ஷா என்று அவளை சாவி கொடுத்து முறுக்கிவிட்டாள் அந்த தலைமை ஆசிரியை கீதா. அறிவு கண்களை திறக்கும் சாவிகள் என்பன இந்த கீதா ராணி கூறிய அறிவுரைகளே என்பதை மறவாதே வர்ஷா. நான் இதை பெருமையோடு மார்தட்டி கூறுகின்றேன். இந்த கீதா ராணி சொல்லை கேள். நீ ராணியாக மகாராணியாக வாழலாம் எதிர்காலத்தில், எந்தவிதமான அடிமை போக்கும் இல்லாமல் வர்ஷா. எனவே இக்கதை வழி கல்வி கற்காத பெண்கள் களர் நிலங்களாய் மாறிவிடாமல் நாட்டையும் வீட்டையும் காத்திட கல்வி கண்கள் கொண்டு ஆண்களோடு இணைந்து கைகோர்த்து கூண்டு கிளிகளாய் அடைபட்டு கிடக்காமல் சிறகடித்து பறந்திட ஆசை கொள்ளுங்கள் என்பதே கதையாசிரியரின் உயிர் மூச்சு. வாழ்க வளமுடன்.